Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் தொடர்பில் ராஜபக்ச குடும்பம் எடுத்துள்ள அதிரடி நகர்வு. அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்தை 24% அதிகரிப்போம், ஐக்கிய தேசிய முன்னணி கட்சியின் பொதுச் செயலாளர் தெரிவிப்பு. அரசு ஓய்வூதியம் பெறாதவர்களுக்கு கொடுப்பனவு. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அலுவலகத்துக்கு அருகில் குழப்ப நிலை. யாழில் பயங்கரம், மனைவிக்கு தீ மூட்டிய கணவன் தலைமறைவு. கொடூர சம்பவம், தமிழர் பகுதியில் சுவிஸ் குடும்பஸ்தர் அடித்துக் கொலை. ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தின் குற்றச்சாட்டை மறுக்கும் இலங்கை. 5 வகை உரங்களின் விலை குறைப்பு. நீராட சென்ற போது சோகம், ஒரே வீட்டில் மூவர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணிலை தோற்கடிக்கும் முயற்சியிலேயே நாமலை வேட்பாளராக ராஜபக்சர்கள் நிலைநிறுத்தினர் என முன்னாள் ஆளுநர் அசாத் சாலி பகிரங்கப்படுத்தியுள்ளார். ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். ராஜபக்சர்களுக்கும் சஜித் தரப்புக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. தற்போது ரணில் அரசாங்கத்தில் ராஜபக்சர்கள் முற்றுமுழுதாக ஓரங்கட்டப்பட்டுள்ளனர். இவ்வாறான பின்னணியில் ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்து வரும் நிலையில் நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்க ராஜபக்சர்கள் திட்டமிட்டுள்ளனர் என்றார். அரசாங்க ஊழியர்களின் சம்பளம், வாழ்க்கை செலவு கொடுப்பனவு என்பன குறைந்தது 24% அதிகரிக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் செயலாளர் நாயகம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசாங்க ஊழியர்களின் திறமையின் அடிப்படையில் பதவி உயர்வு வழங்கும் முறையை உருவாக்குவோம் என்றும் ரஞ்சித் மத்தும பண்டார குறிப்பிட்டுள்ளார். நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், அரச ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் 25,000 ரூபாவை வாழ்க்கை செலவாக எங்கள் அரசாங்கம் வழங்க வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். அத்துடன் நமது அரசாங்கத்தின் கீழ் அரசு சேவை கொடுப்பனவுகளுடன் கூடிய குறைந்தபட்ச ஊதியத்தை 57,500 ரூபாவாக அதிகரிக்க நடவடிக்கை எடுத்து வருகின்றோம்.
மேலும் அரசாங்கத்தின் சம்பள அதிகரிப்புடன் இது ஒருங்கிணைக்கப்படுகிறது. மேலும் அரசு பணியில் உள்ள சிலர் இன்று ஏமாற்றம் அடைந்துள்ளனர். அரசாங்க ஊழியர்களின் திறமையின் அடிப்படையில் பதவி உயர்வு வழங்கும் முறையை அரசு சேவை வழங்கும் என எதிர்பார்க்கிறோம். வாழ்க்கை செலவின் அடிப்படையில் குறைந்தபட்சம் 24% அதிகரிப்பு இருக்கும் என்பதை நாங்கள் தெளிவுபடுத்தியுள்ளோம். எதிர்காலத்தில் இன்னும் அதிகமாக இருக்கும் எனவும் கூறப்பட்டுள்ளது. அரசு ஓய்வூதியம் பெறாதவர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதியம் வழங்கும் திட்டத்தை சமூக பாதுகாப்பு சபை ஆரம்பித்துள்ளது. அதன் பிரகாரம் ஒருவர் தமது சபையில் அங்கத்தவரானதன் பின்னர் அவருக்கு ஓய்வூதியம் தயாரிக்கப்படும் என அந்த சபையின் பொது முகாமையாளர் KS Prasanna Kaluarachchi தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்வரும் காலங்களில் அரசு ஓய்வூதியம் பெறாதவர்களுக்கு பங்களிப்பு ஓய்வூதியம் வழங்கும் நோக்கில் இந்த திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக தகவல்களை 011 28 86088 அல்லது 076 095 4002 என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ள முடியும் என சமூக பாதுகாப்பு சபையின் பொது முகாமையாளர் KS Prasanna Kaluarachchi தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் குருநாகல் பிராந்திய அலுவலகத்திற்கு அருகில் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. குறித்த அலுவலகத்தில் சேவைகளை பெற்றுக் கொள்வதற்காக வந்த சிலர் அமைதியற்ற விதத்தில் நடந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் வெளிநாட்டு கடவுச்சீட்டு வழங்குவதில் ஏற்பட்ட நெருக்கடி காரணமாகவே இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக தகவல் கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் குடும்ப பிரச்சினை காரணமாக பெண்ணொருவர் தீயிட்டு எரியூட்டப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று இரவு 11 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் 2 பிள்ளைகளின் தாயான 28 வயதான பெண் எரிகாயங்களுக்கு உள்ளானவர் ஆவார். திருமணம் செய்து 10 வருடங்கள் கடந்த நிலையில் கணவன் மனைவிக்கிடையில் அடிக்கடி தகராறு இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கணவன் மது போதையில் வீட்டுக்கு வந்து மனைவியுடன் தகராறில் ஈடுபட்ட பின்னர் அறையொன்றுக்குள் பூட்டி வைத்து தீயினை மூட்டியதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த பெண் அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வவுனியாவில் சுவிஸ் நாட்டிலிருந்து வருகை தந்த குடும்பஸ்தர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபர் வவுனியா வடக்கு சின்னடமன் பகுதியில் உள்ள வீட்டில் இன்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக கனகராயன் குளம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். செல்லத்துரை விமலநாதன் வயது 66 என்பவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
வவுனியா வடக்கு சின்னடமன் பகுதியில் உள்ள உறவினர் வீடு ஒன்றுக்கு சுவிஸ் நாட்டிலிருந்து விடுமுறையில் வருகை தந்த ஒருவர் தங்கியிருந்துள்ளார். குறித்த வீட்டில் சுவிஸ் நாட்டிலிருந்து வருகை தந்த நபரும் அவரது உறவினருக்கும் இடையில் முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ளது. அது கைகலப்பாக மாறியுள்ளது. இதன்போது சுவிஸ் நாட்டிலிருந்து வருகை தந்தவரின் தலையில் இரும்பு கம்பியால் தாக்கியதில் அவர் இடத்திலேயே மரணமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வால்கர் டர்க் முன்வைத்த குற்றச்சாட்டுக்களை இலங்கை அரசாங்கம் மறுத்துள்ளது. இலங்கையின் மனித உரிமை நிலவரம் குறித்த ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை ஆணையாளரின் முழுமையான அறிக்கை அண்மையில் வெளியிடப்பட்டிருந்தது. குறித்த அறிக்கையானது இலங்கை ஜனாதிபதி தேர்தல் நெருங்கியுள்ள நிலையில் ஐநா மனித உரிமைகள் பேரவையினால் வெளியாகியிருந்தது. இதில் மனித உரிமைகள் பாதுகாப்பு முறையை சீர்திருத்துவதாக உறுதியளித்த போதிலும் இலங்கை அரசாங்கம் அதனை இன்னும் செய்யாமல் இருப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. எனினும் 2023 முதல் அறிமுகப்படுத்தப்பட்ட சட்டங்கள் மற்றும் மசோதாக்கள் மூலம் பாதுகாப்பு படைகளுக்கு பரந்த அதிகாரங்களை வழங்கியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கருத்து சுதந்திரம் மற்றும் கருத்து வெளிப்படுத்தல் மீதான கட்டுப்பாடுகளையும் இலங்கை அரசாங்கம் விரிவுபடுத்தியுள்ளதாக ஐநா அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேயிலை பயிர் செய்கையாளர்களுக்காக முன்னெடுக்கப்பட்ட உரமானிய வேலை திட்டம் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுவதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன் மூலம் அரச உர நிறுவனங்களால் உற்பத்தி செய்யப்படும் 5 வகையான உரங்களின் விலைகளை குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி தேயிலை செய்கைக்கு பயன்படுத்தப்படும் 50 கிலோகிராம் உரமூடையொன்றின் விலை 4000 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. தேயிலை பயிர்ச்செய்கைக்கான உரமானிய வேலை திட்டத்திற்காக 2400 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. தெதுரு ஓயாவில் நீராட சென்று காணாமல் போன தாய் மற்றும் இளைய மகனின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. நேற்று பிற்பகல் போமகமுவ பிரதேசத்தில் இருந்து தெதுரு ஓயாவில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாயும் 2 பிள்ளைகளும் நீரில் மூழ்கி காணாமல் போயிருந்தனர். இதனை அடுத்து நேற்று மாலை பிள்ளைகளில் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டதுடன் தாயையும் மற்ற பிள்ளைகளையும் தேடும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்நிலையில் காணாமல் போன தாய் மற்றும் பிள்ளையின் சடலங்கள் இன்று காலை கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு உயிரிழந்தவர்கள் பேரகவத்த பிரதேசத்தில் வசிக்கும் 36 வயதுடைய தாயும் அவரது 9 வயது மற்றும் 5 வயதுடைய 2 மகன்களுமே ஆவர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போகமுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.